வீட்டில் நுழையும் நெகட்டிவ் எனர்ஜியை அப்படியே வெளியே விரட்டி அடிக்க கூடிய சக்தி இந்த ஒரு பொருளுக்கு உண்டு. நிலைவாசல் கதவை திறந்தவுடன் எல்லோர் கண்களுக்கும் தெரியும்படி வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன என்பதை பார்ப்போம். தினமும் நாம் நிலைவாசல் படியை கடந்து தான் வீட்டிலிருந்து வெளியே செல்ல வேண்டும். உங்களுடைய நாள் தொடங்கும் காலை நேரத்தில் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் நினைத்து கொண்டால் மிக மிக நல்லது. நிலைவாசல் படியில் எப்போதும் மாயிலை, அருகம்புல், வேப்ப இலை, அரச இலை இந்த நான்கு இலைகளில் ஏதாவது ஒரு இலையை நிலைவாசலில் சொருகி வையுங்கள். இந்த இலை காய்ந்த பிறகு மாற்றலாம். அடுத்தபடியாக நிலைவாசல் கதவை திறந்தவுடன் ஒரு மீடியம் சைஸில் இருக்கும் கண்ணாடி ஒன்று இருக்க வேண்டும். இந்த கண்ணாடியை தினந்தோறும் துடைத்து சுத்தமாக பராமரித்து வர வேண்டும். ஆனால் தினமும் வீட்டில் இருப்பவர்கள் முகம் பார்க்கவோ தலை சீவோ இந்த கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாது. வீட்டிற்குள் வரும் நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து அப்படியே திரும்பவும் வெளியில் அனுப்பக்கூடிய சக்தி இந்த நிலை வாசல் படிக்கு உள்ளே வைக்கும் கண்ணாடிக்கு இருக்கிறது. நிலைவாசல் கதவை திறந்தவுடன் வீட்டிற்கு உள்ளே எதிரே சுவர் இருக்கும். அந்த சுவற்றில் கண்ணாடியை மாட்ட வேண்டும். வீட்டிற்குள் நுழைப்பவர்களுடைய முகம் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும் படி இருக்க வேண்டும். இதற்காகவே கடைகளில் வாஸ்து கண்ணாடி என்று சொல்லி விற்கிறார்கள். அதை வாங்கி மாட்டினாலும் சரி அல்லது சாதாரண கண்ணாடியை மாட்டினாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியம். இந்த கண்ணாடி உங்களுக்கு முழுக்க முழுக்க நேர்மறை ஆற்றலை கொடுத்து கொண்டே இருக்கும்.